அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து வீட்டிலையே எப்படி மூலிகை பொருட்களை வச்சு எண்ணெய் காசலான்னு சொல்லியிருப்பேன். அந்த நேரம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் குளியல் பொடி எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு. அதை இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து பச்சை பருப்பு, கடலப்பருப்பு, கேசரி பருப்பு, வேப்பிலை இது எல்லாமே நான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அளவு சொல்கிறேன். பச்சை பருப்பு வந்து 250 கிராம் எடுத்தேன். கடலப்பருப்பும் கேசரி பருப்பும் 100 100 கிராம் தான். வேப்பிலை தேவையான அளவுக்கு நம்ம வந்து எடுத்து காய வச்சுக்கலாம். ஏன் காய வைக்கிறோன்னா அப்போ தான் வந்து பூச்சி சீக்கிரம் பிடிக்காது. அதே மாதிரி வந்து நல்லா அரைப்பட்டு வரும், நல்லா இருக்கும். அதுக்காக தான் இதை முதல்ல காய வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மற்றதை காய வைக்கணுன்ற அவசியம் கூட நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா நாட்டு மருந்து கடையில் நான் வாங்குற இடத்துல காஞ்சி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படியே வாங்கிட்டு வந்தேன். ஆவாரம்பூ 100 கிராம் வாங்கிக்கணும். அதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆவாரம்பூ வந்து நல்லா ஸ்கின்னை வந்து க்ளோ கொடுக்கும். அப்புறம் கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு ரெண்டுமே 50 50 கிராம் தான். இது ரெண்டுமே வந்து நம்ம முகத்தில் வந்து ஏதாவது முடி இருக்குது அப்படின்னா அதை வந்து உதிர்த்துற வச்சிரும். முகத்தை வந்து ஷைனிங்காக மாற்றும். ஆண்கள் பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. பெண்களுடைய முகத்தில் இருக்கிற முடியானது வந்து வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன். ஆண்களுக்கு பயன்படுத்தலாம், அவங்களுக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அப்புறம் கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் 100 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ நான் உங்களுக்காக தான் நான் செஞ்சுருக்கேன். அதனால் வந்து 1 கிலோ அரைச்சிருக்கேன். அதுக்கேற்ற அளவு தான் நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு வரும், ஒரு 2 மாதம் கண்டிப்பாக வரும். கஸ்தூரி மஞ்சளும் போட்டுக்கிட்டு பெண்கள் பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கிழங்கு மஞ்சள் போட்டுக்கலாம். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ, காஞ்ச செம்பருத்தி பூ 100 கிராம் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த செம்பருத்தி பூ வந்து நல்லா உங்களுடைய முகத்தை வந்து சாஃப்டாக ஆக்கும். அதே மாதிரி ஸ்கின்ல இருக்கிற அந்த டார்க்னஸ் எல்லாம் வந்து அது கம்மி பண்ணும். அதுக்கடுத்து வந்து காய வச்ச ரோஜா இதழ், ரோஜா இதழ் வந்து நல்ல வாசம் கொடுக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். கஸ்தூரி மஞ்சள் வந்து நம்முடைய மேனியை வந்து பொன் போல் வந்து பொலிவுற செய்யும்னு சொல்லுவாங்க. உண்மையாக ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வெட்டிவேர். வெட்டிவேர் வந்து நான் 20 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். வியர்வை நாற்றம் வந்து வராது, ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பொறி பொறியாக சில பேருக்கெலாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து சரியாயிடும் இந்த வெற்றி வேரை பயன்படுத்துறது மூலியமாக. எனக்கு தெரிஞ்சு பல வருடங்களாக வந்து நான் சொன்னேன் இல்லையா, மஞ்சள் கிழங்கு, கிழங்கு பெண்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் 4 கிழங்கு 1 கிலோவுக்கு போதும். அப்புறம் ரோஜா இதழ்கள், அவ்வளோதான். இது இவ்வளவு தான் பேசிக்காக அரைக்கிற பொருள். சந்தனக்கட்டை, கார்போ அரிசி அதெல்லாம் கூட போடலாம். இது பேசிக்கான விஷயம், இது இருந்தாலே போதும். இது வந்து இப்போ பேசிக்காக இருக்கணுன்றதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே அரைச்சதில் வந்து சந்தனக்கட்டை, ஆரஞ்சு பழத்தோல் இதெல்லாம் வந்து காய வச்சு அரைச்சிருந்தேன். அப்படி நான் அரைக்கிறதா இருந்தேன்னா கிட்டத்தட்ட வந்து எனக்கு வந்து ஒரு 3 கிலோ அந்த மாதிரி அரைச்சி வைப்பேன்.
6 மாதம் 8 மாதம் கூட வரும் நமக்கு அந்த மாதிரி அரைச்சி வைக்கும் பொழுது. ஏன்னா வந்து ஆரஞ்சு தோல்லாம் வந்து நம்மளுக்கு எப்பயுமே கிடைக்காது, அந்த சீசன் டைமில் தான் கிடைக்கும் இல்லையா பழம். இப்போ சாப்பிட்ற பழத்தோட தோலை நாங்கள் வீண் பண்ணாமல் காய வச்சு அந்த நேரம் அரைக்கிறதுல மொத்தமாக சேர்த்து அரைச்சிட்றோம். அதனால் வந்து எங்களுக்கு நிறைய நாள் வர மாதிரி இருக்கும். நானும் என் மகனுக்கு மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்துறது. என் மகன் வந்து பயன்படுத்துறதுனால நான் மஞ்சள் அதில் சேர்க்க மாட்டேன். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அரைக்கிறேன் இல்லையா, அதை நான் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் கிழங்கு மஞ்சள் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதனால் நான் சொன்ன மாதிரி இந்த சந்தனக்கட்டை அதெல்லாம் நான் சேர்க்கலை. ஏன்னா நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். எனக்கு வேணுங்கிற பட்சத்தில் அதை எடுத்து நான் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக போடணுமா அப்படின்றது அவசியம் கிடையாதுங்க. இல்லை என்னால் முடியும் நான் போட்டுக்கிறேன்றவங்க சந்தனக்கட்டை போட்டுக்கலாம், கார்போக அரிசி போட்டுக்கலாம், மகிழம்பூ போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஆசைப்படுறவங்க பண்ணுறது. பேசிக்காக எனக்கு போதுங்க, என்னோடய ஸ்கின் வந்து கிளியராக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், கொஞ்சம் பொலிவாக இருக்கணுங்கிறவங்க இதே மாதிரி அரைச்சி போட்டாலே போதுங்க. இதை போட்டால் நீங்கள் பளிச்சுன்னு ஆயிடுவீங்க, கலராக ஆயிடுவீங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களோட ஒரிஜினலான கலர் இருக்கும் இல்லையா, அதாவது உங்களுடைய கழுத்தை தவிர்த்து, அதாவது நம்ம சட்டெல்லாம் மறைக்குது இல்லையா, அந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். அந்த நிறம் வந்து உங்களுடைய முகத்தில் வரும். அதை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் வெயிலில் போய் டேன் ஆகிட்டீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே அழகாக இது ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நானாவது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15-20 வருடங்களாக நான் வந்து பயன்படுத்துகிறேன்னு சொல்லலாம். ஆனால் என் மகனுக்கு வந்து அவன் பிறந்ததுலேருந்தே குளியல் பொடி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோடு கோடாக வர்றது இந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது. எனக்கு சாதாரணமாக வந்து நிறைய பிம்பிள்ஸ் வந்து ஒரு காலத்தில் வரும். இதை பயன்படுத்த ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு வரது கிடையாது. ஆனால் இப்போயும் எனக்கு வருது. எதனால் வருதுன்னா, எனக்கு ஊறுகாய் சாப்பிட்டா செட் ஆகாது, எனக்கு வந்து பிம்பிள் வரும். ஆனால் நான் வந்து டேஸ்ட்டுக்காக ஊறுகாய் சாப்பிட்டு திரும்ப இப்போ கொஞ்சம் அதிகமாகவே வந்துருச்சு, அதுதான் காரணம். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுறன்றீங்க உங்களுக்கு பிம்பிள் இருக்குன்னு கேட்காதீங்க. இந்த பதிவு பார்த்த உங்கள் அனைவருக்குமே மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். Like, share, subscribe.